ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸோ வந்து ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் அது சொல்கிறதுக்காக தான் முன்னாடியே இந்த வீடியோ இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணலான்னு தான் நினச்சேன். சரி, இருந்தாலும் எதுக்கும் முன்னாடியே சொல்லிடலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்கிறதுக்காக நான் வந்து வந்துட்டேன்.
ஆக்சுவலாக நாங்கள் என்ன சொல்ல வந்தோன்னா, இது உண்மையிலேயே வந்து கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் சோகமான அனௌன்ஸ்மெண்ட் தான். உங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியல. ஆமாம், நீங்கள் டைட்டிலில் பார்த்தது என்னமோ உண்மைதான்.
வந்தால் நாகினி இறுதி கட்டத்தை நோக்கி, இறுதி கட்டத்தை நோக்கின்னு கூட சொல்ல முடியாது, இறுதி கட்டத்தில் தான் இருக்குது. எப்படி என்ன மூணு மூணு நாலு எபிசோடுக்குள்ளே முடிஞ்சிடும்.
என்னக்கா முன்னாடியே சொல்லாமல் இப்போ வந்து சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. முன்னாடியே சொல்லலான்னு தான் நினச்சோம். பட் ஆனால் வீடியோ வந்து எடிட் பண்ணி அதை கரெக்டாக அப்லோட் பண்ணுறதுக்கே டைம் வந்து கரெக்டாக இருக்குது. இது தனியாக வந்து வீடியோ வந்து இந்த வீடியோ தனியாக வந்து எடுக்க முடியல. அதனால தான் வந்து தனியாக இன்றைக்கி போட்டுறணும் அப்படின்றதுக்காக தனியாக எடுத்து வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன்.
எதுக்காக வந்தால் நாகினியை முடிக்கிறீங்க அப்படின்னு அப்படின்னு கேட்டால் நிறைய காரணங்கள் இருக்குது. எல்லாமே நான் வந்து ஓப்பனாகவே சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து இப்போ ரீசெண்டாக வந்து ரோஜா பூந்தோட்டம் அதை ஆரம்பித்தோம். அதுக்கு முன்னாடியிலேருந்தே வந்தால் நாகினி இருக்குது. ஸோ ரோஜா பூந்தோட்டம்க்கு கிடைக்கிற வியூஸை விட வந்தால் நாகினிக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து முடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி யோசித்தேன். அது ஒரு ஃபஸ்ட்டு ரீசன்.
ஆ சரி, reason number two. Second reason வந்து ஸ்டார்டிங்லேருந்து நான் வீடியோ கொஞ்சம் ஒழுங்காக கொண்டு வராத மாதிரி வந்து எனக்கு தோணுச்சு. சில குளறுபடிகள் நிறையவே மாற்றி மாற்றிலாம் போட்டிருப்பேன். அதான் அந்த மாதிரி நிறையா குளறுபடிகள்லாம் நடந்த மாதிரி வந்து எனக்கு தோணுச்சு. சரி, முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக புதுசாக ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து யோசித்தேன்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இத்தனைக்கும் ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நாலு எபிசோடு வரைக்கும் வந்து வாய்ஸ் கூட கொஞ்சம் கிளியராக இருக்காது. அது நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. நிறைய பேர் சொன்னீங்க வாய்ஸ் கொஞ்சம் கிளியராக இல்லைன்னு. அதான் அந்த ப்ராப்ளம் ஒன்று. அது இப்போ இல்லை, அப்போ இருந்துச்சு. அப்போ கொஞ்சம் வீடியோ ஸ்டார்டிங்கில் நல்லா இல்லைல்ல, அதை சொல்ல வந்தேன்.
சரிங்களா? அடுத்த ரீசன் வந்து ஆ ஆ வந்தால் நான் இன்னைக்கு மற்ற வீடியோஸை கம்பேர் பண்ணும்போது எடி எடிட்டிங் ஒர்க் வந்து ரொம்பவே அதிகம். எல்லாமே வந்து க்ரீன் ஸ்க்ரீன் க்ரீன் ஸ்க்ரீன் வச்சு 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 தான் எடுக்கணும். அது வந்து ரொம்ப எடிட்டிங் ஒர்க்கு நிறையா. நான் நாகினி காஸ்டியூம் செலக்ட் பண்ணுறதுக்கே நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ பார்த்துக்கங்க. ஏன்னா ஒரிஜினல் நாகினி சீரியலில் இருக்க காஸ்டியூமாகவும் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான காஸ்டியூமாக இருக்கணும், அதே மாதிரி தான் இருக்கணும், ஆனால் வேறு காஸ்டியூமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து எனக்கு தோணுச்சு. நானும் கூகுளெல்லாம் நிறையா சர்ச் பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் கடைசியாக தான் ஒன்று கிடச்சிச்சு. அதுதான் வந்து சிவானிக்கு வந்து கொடுத்துருக்கோம். இப்போ ரீசெண்டான காஸ்டியூம் அதை சொன்னேன்.
அதே மாதிரி இந்த நாகினி டெய்ல் வைக்கிறது, கழுகு பறக்கிறது, இது எல்லாமே வந்து க்ரீன் ஸ்க்ரீன் தான். ஸோ க்ரீன் ஸ்க்ரீன்னாலே எடிட்டிங் ஒர்க் வந்து நிறையா இருக்கும். அதனால தான் அது அதனால தான் எனக்கு வந்து கொஞ்சம் ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. சரி, அதனால தான் வந்து முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து எனக்கு தோணுச்சு.
இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமான ரீசன் அப்படின்னா கதையை வந்து நான் ரொம்ப இழுத்தடிச்ச மாதிரியே இருந்துச்சு. சரி டக்குன்னு முடிச்சு விட்ருவோம் அப்படின்னும் தோணுச்சு. இதுக்கு மேலே கண்டென்ட் யோசிக்கவும் எனக்கு இதுக்கு மேலே கண்டென்ட்டும் எனக்கு தோணலை. ஒரே இதை வந்து ரொம்ப இழுத்தடிக்க வேண்டாம், முடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. சரி அதான் சொல்லிட்டு முடிச்சிட்டு முடிக்கலாம் அப்படின்னு வந்து ஃபைனல் பண்ணியாச்சு.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், ரோஜா பூந்தோட்டத்தில் வானவராயனையும் பூமிகாவையும் சேர்த்து வைக்கல சேர்த்து வைக்கலன்னு எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணீங்க. அது எனக்கு நல்லா தெரியும். எல்லாருமே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணீங்க. நீங்கள் ஃபீல் பண்ணதுமே எனக்கு ச்சே, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டு நம்மளால் செய்ய முடியலையே அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வருத்தம் ஆயிடுச்சு.
அதனால் வந்தால் நாகினி சீசன் டூ கண்டிப்பாக வரும். வந்தால் நாகினி சீசன் டூவில் ஹீரோ ஹீரோயின் வந்து நீங்கள் கேட்ட மாதிரி பூமிகா வானராயன் அந்த அந்த கேரக்டர் அந்த கேரக்டர் அந்த பேர் கிடையாது. அந்த கேரக்டர்ஸை தான் வந்து நாங்கள் வந்து ஹீரோ ஹீரோயினாக வந்து உங்களுக்கு கொடுக்க போகிறோம். இப்போ உங்களுக்கு ஹாப்பியா?
ஆனால் வந்தால் நாகினி சீசன் டூ உடனே வருமான்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம். போன வாட்டி ஏனோ தானோன்னு தான் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணிட்டு தான் நான் ஸ்கிரிப்டவே யோசித்தேன். ஸோ இந்த வாட்டி ஃபுல்லாக ஸ்கிரிப்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணலான்ற மாதிரி வந்து யோசித்து வச்சுருக்கேன்.
ஸோ ஹீரோ ஹீரோயினை மட்டும் ரிவீல் பண்ணியிருக்கோம். ஸ்டோரி இன்னும் ரிவீல் பண்ணலைல, பண்ணலாம், பொறுமையாக பண்ணலாம். அண்ட் வந்தால் நாகினி முடிஞ்சதுமே வந்தால் நாகினி சீசன் டூவோட ப்ரோமோ வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
ஏன்னா கதையோட ஸ்டார்டிங் யோசிச்சாச்சு, ஆனால் கதையை எப்படி கொண்டு போகிறதுன்றது தான் கொஞ்சம் வந்து எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. பாதி முடிஞ்சிருச்சு, இன்னும் பாதி இருக்குது. அது எண்டிங் போடணும்ல, அதுக்கும் அதை தான் யோசிச்சுட்ருக்கேன். சரி, அது ஃபுல்லாக ஸ்கிரிப்ட் பண்ணி முடிச்சதுமே சீசன் டூ வந்து வந்துடும், சரிங்களா?
ஆக்சுவலாக சீசன் டூவை பற்றி, சீசன் டூவோட ஸ்டார்டிங் எப்படி இருக்க போகுதுன்றதை பற்றி நான் போன வீடியோவில் வந்து ஒரு க்ளூ கொடுத்துருப்பேன். அந்த க்ளூ ஒரு க்ளூ கொடுத்துருப்பேன். அந்த க்ளூ வச்சு தான் வந்து சீசன் டூ வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதை நீங்கள் யோசிச்சுக்கோங்க, சரிங்களா? எந்த க்ளூ எப்படின்னு.
போன வீடியோனா போன லாஸ்ட் வீடியோ கிடையாது, ஒரு போன வீடியோக்கு முன்னாடி வீடியோன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரில. Maybe sixty eight sixty nine அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கலாம்.
சீசன் டூ வந்து ஒரு ஜென்ரேஷன் லீப் மாதிரி தான் வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். சரியா தெரில, அந்த மாதிரி தான் வரப்போகுதுன்னு எனக்கு தோணுது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்தால் நான் இனி சீசன் ஒன் முடிக்கிறதுல எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. உங்களுக்கும் அப்படி தான் நினைக்கிறேன். உங்களோட கருத்துக்கள் என்னவோ அதை நீங்கள் கமெண்ட்ஸில் தாராளமாக தெரிவிக்கலாம். நான் வந்து கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுவேன். அதே மாதிரி போட்ட கமெண்ட்டுக்கு கீழே ரிப்ளை பண்ணுறாங்க இல்லையா, அந்த கமெண்ட்ஸ்க்குலாம் எனக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வர மாட்டேங்குது. ஸோ அதனால் வந்து நான் நிறைய கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணலை. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் ரிப்ளை பண்ணலன்னு எதுவும் கோச்சிக்காதீங்க. ஏன்னா ஒரு ஒரு வீடியோவாக எடுத்து வந்து ரிப்ளைக்கு அடியில் வர கமெண்ட்ஸை வந்து என்னால் பார்க்க முடியாது இல்லையா, அதனால் நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் பார்க்க முடியும். ஸோ அதனால தான் வந்து என்னால் வந்து நிறைய கமெண்ட்ஸ்க்கு வந்து ரிப்ளை பண்ண முடியல, சாரி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நூன் டுவெல் பிஎம்க்கு வந்தால் நாகினி எபிசோட் செவன்ட்டி செவன்ட்டி ஒன் வரும். முடிஞ்சால் ஈவினிங்கும் ஒரு எபிசோட் வந்து அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடில் சந்திக்கலாம். ஸோ அது வரைக்கும் டடா, பபாய், see you.